பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென நாளெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென நாளெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தையே போக்கியவர் அம்மாதான். வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தையே போக்கியவர் அம்மாதான். வரலாறு போற்று வண்ணம் உழவர்க்கு சோறு போட்டு வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். வரலாறு போற்று வண்ணம் உழவர்க்கு சோறு போட்டு வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். உள்ளத்திலே நஞ்சு வைத்து உதட்டினிலே கொஞ்சி பேசும் தந்திரத்தை அறியாதவர் அம்மாதான். உள்ளத்திலே நஞ்சு வைத்து உதட்டினிலே கொஞ்சி பேசும் தந்திரத்தை அறியாதவர் அம்மாதான். உலகம் போற்ற தமிழகத்தை உளமாற நிமிர வைத்த ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான். உலகம் போற்ற தமிழகத்தை உளமாற நிமிர வைத்த ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான், ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். வெள்ளச்சீரழிவில் வீடு வாசல் இழந்தவர்க்கு தேடி வந்து உதவியவர் அம்மாதான். வெள்ளச்சீரழிவில் வீடு வாசல் இழந்தவர்க்கு தேடி வந்து உதவியவர் அம்மாதான். கட்சி பேதம் பார்த்திடாத கஷ்டப்பட்ட மக்களுக்கு இஷ்ட
தருமபுரி மாவட்டத்தை சார்ந்தவர்கள் என்பதை இந்த நேரத்தில் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலிலே ஒரு சம்பவம் நடைபெற்றது என்றால் அது பல்வேறு சூழ்நிலை காரணமாக அந்த காலகட்டத்தில் நாம் அது சரியான முறையிலே கையா கையில் எடுத்துக்கொள்ளாத காரணத்தினால் நமக்கு பாதிப்பு ஏற்பட்டது. ஆனால் இப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் இன்றைக்கு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய மறைவுக்கு பின்பாக இயக்கத்திலே பல்வேறு சோதனைகள் வந்தாலும் கூட இன்றைக்கு மீண்டும் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி தமிழகத்தில் தொடர்ந்து நடைபெறுகிறது என்பதை மக்கள் அத்தனை பேரும் நன்கு அறிந்தார்கள். ஆகவே அம்மாவுடைய ஆட்சிக்கு என்றைக்குமே தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் நன்றியுள்ளவராக அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற வகையிலே இருப்பார்கள் என்பதை நம்முடைய மாவட்டத்திலிருந்து பிரிந்து சென்ற அண்ணன் அவர்கள் சமரசம் அண்ணன் அவர்களுக்கு நான் இந்த நேரத்திலே அன்போடு கோடிட்டு காட்ட விரும்புகின்றேன். மாதத்திற்கு முன்பாக வரை நாம் அந்த திட்டத்தின் மூலமாக தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய இரண்டு மாவட்டத்தில் இருக்கின்றவர்கள் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை அருந்துகின்ற வாய்ப்பை உருவாக்கி தந்தவர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். அந்த திட்டத்தை புரட்சி தலைவர் அவர்கள் இருக்கின்ற காலகட்டத்திலே தருமபுரி மாவட்ட மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நூத்தி பத்து கோடியிலே அந்த திட்டத்தை தயாரிக்க செய்யப்பட்டது. அந்த நூத்தி பத்து கோடியிலே அன்றைக்கு திட்டத்தை தயார் செய்து தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்ட மக்களுக்கு அந்த பாதுகாக்கப்பட்ட குடிநீரை வழங்க வேண்டும் என்ற முனைப்போடு செயல்பட்டவர் தான் நம்மை விட்டு மறைந்தாலும் அத்தனை பேர் உள்ளத்திலும் நீங்கா இடம் பிடித்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உத்தம தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்பதை இந்த நேரத்திலே கோடிட்டு காட்டி அந்த திட்டத்தை அன்றைக்கு நூத்தி பத்து கோடியே இல்லாத காரணத்தினால் அந்த திட்டத்தை அன்றைக்கு புரட்சி தலைவர் அவர்களால் நிறைவேற்ற முடியவில்லை. அதே திட்டத்தை புரட்சி தலைவரால் உருவாக்கப்பட்ட திட்டம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களாகட்டும் எந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களாகட்டும் அவர்களுக்கு பயன்பட வேண்டும் என்று முனைப்போடு செயல்பட்ட காரணத்தினால்தான் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு கோடியே முப்பது லட்சத்தில் அந்த திட்டத்தை நிறைவேற்றி தந்தார்கள் என்பதையும் இந்த நேரத்திலே நான் பெருமையோடு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அதோடு மட்டுமல்ல, ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து குட்கிராமங்களுக்கு தண்ணீர் செல்கின்ற நிலையிலே அதற்கு பிறகாக ரெண்டாயிரத்தி ஐந்துக்கு பின்பாக சிறிய சிறிய குட்கிராமங்களாக ஆப்டேஷன்ஸ் என்று சொல்வார்கள், அது உருவாக்கப்பட்ட இடங்களுக்கும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய வேண்டுகோளை ஏற்று மேலும் அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் ரெண்டாயிரத்தி பதினாறு வரை ஆட்சி ஐந்தாண்டு காலத்திலே பார்த்தோம் என்றால் எழுநூத்தி பதினாறு கிராமங்களுக்கு கூடுதலாக தண்ணீர் வழங்கிய பெருமையும் இதே தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களை சாரும் என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்படி எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையிலே அந்த திட்டத்தை முனைப்போடு செயல்பட்ட தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் கோடிட்டு காட்டி, எனக்கு முன்னாலே பேசுகின்ற பொழுது அண்ணன் அவர்கள் பேசுகின்ற பொழுது இந்த மே தினம் எப்படி உருவானது, எதற்காக கொண்டாடப்படுகிறது என்பதை பற்றி சொல்வார்கள். தொழிலாளர்களுடைய
தமிழகத்தை வந்து உற்று நோக்கி மற்ற மாநிலத்தில் இருக்கின்ற அதிகாரிகளும் மற்ற மாநிலத்தில் இருக்கின்ற அமைச்சர்களும் இன்றைக்கு பார்வையிட்டு செல்கிறார்கள். அதே போலதான் இன்றைக்கு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கல்வியிலே ஒரு மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அது எப்படி உருவாக்கப்பட்டது என்பதையெல்லாம் கண்டறிவதற்காக தான் இன்றைக்கும் மற்ற துறைகளை சேர்ந்த செயலாளர்கள், கல்வியிலே இருக்கின்ற செயலாளர்கள், அந்த கல்வித்துறை அமைச்சர்கள் எல்லாம் இங்கே வந்து எப்படி இந்த மாணவ செல்வங்களுக்கு மடிக்கணினி வழங்க முடிகிறது, எப்படி இங்கே தமிழகத்தில் இந்தியாவிலே இருக்கின்ற மாணவருடைய சேர்க்கையை விட இங்க தமிழகத்தில் எப்படி கூடுதலான சேர்க்கை சதவீதமானது பெருகிக் கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் இன்றைக்கு தமிழகத்தை உற்று நோக்கி ஆய்வு செய்கின்ற நிலைக்கு உருவாக்கி தந்தவர்கள் இரண்டு பேரும் தான் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்டி காத்து இன்றைக்கு நம்மளிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள் புரட்சி தலைவர் அவர்களும் புரட்சி தலைவர் அம்மா அவர்களும் என்பதை இந்த நேரத்திலே நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக இந்திய அளவிலே உயர்கல்வியில் சேரக்கூடிய மாணவருடைய எண்ணிக்கை இருபத்தி மூன்று புள்ளி ஆறு சதவீதம். அதாவது நூறு பேர் பிளஸ் டூ முடிச்சிட்டாங்கன்னா இருபத்தி மூன்று பேர் இருபத்தி மூன்று பேர் தான் கல்லூரிக்கு போறாங்க. ஆனா இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உருவாக்கிய இந்த தமிழகத்திலே கல்வியிலே உருவாக்கிய பல்வேறு சீர்திருத்தங்களால் இன்றைக்கு நாற்பத்தி நாலு புள்ளி எட்டு சதவீதம் பேர் இன்றைக்கு உயர்கல்வியில் சேர்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் என்ன என்பதை நாம் சற்று திரும்பி பார்க்க வேண்டும். அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுதுதான் இன்றைக்கு பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் எல்லாம் இங்கே இருக்கின்ற தாய்மார்களை நான் கேட்டுக்கொள்கின்றேன் அன்போடு. அதே போல இங்கு வருகை தந்திருக்கின்ற பெரியோர்கள் எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். எத்தனை பேர் குடும்பத்தில் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்க வைக்க முடியாமல் நம்முடைய குழந்தைகளை நாம் பாதியிலே நிறுத்தியிருக்கிறோம் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இதே தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய சீரிய திட்டங்களால் இன்றைக்கு பதினான்கு வகையான பொருட்களை விலை இல்லாமல் அந்த மாணவ செல்வங்களுக்கு தந்த ஒரே காரணத்தினால் இன்றைக்கு தங்கு தடையின்றி இடைநிற்றலை தவிர்த்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அவர்கள் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தந்தவர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்பதை நாம் இந்த நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். அதற்காக கடந்த ஐந்து ஆண்டுகள் மட்டும் பார்த்தோம் என்றால் எண்பத்தி ஐந்தாயிரம் கோடி பள்ளி கல்வித்துறைக்காக இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் செலவழித்தது எண்பத்தி ஐந்தாயிரம் கோடி. அதற்கு அடுத்த கட்டமாக பார்த்தோம் என்றால் கடைசியாக இரண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறிலே பார்த்தோம் என்றால் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் அன்றைக்கு கல்வி பள்ளி கல்விக்காக செலவழித்தார்கள். அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழுலே கடந்த ஆண்டு பார்த்தோம் என்றால் இருபத்தி நாலாயிரத்தி நூத்தி முப்பது கோடி.
இருபத்தி நாலாயிரத்தி நூத்தி முப்பது கோடி பள்ளி கல்விக்கு மட்டும் எதற்காக செலவழிக்கிறது அரசு என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதற்கு அடுத்த கட்டமாக இப்பொழுது பதினேழு பதினெட்டிலே பார்த்தோம் என்றால் இருபத்தி ஆறாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒன்பது கோடியை இன்றைக்கு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அரசு பள்ளி கல்விக்காக செலவழிக்கிறது என்பதையும் நாம் இந்த நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். எதற்காக அந்த தொகை செலவழிக்கிறது? நம்ம வீட்டில் இருக்கின்ற குழந்தைகள் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கின்றவர்கள் முடியவில்லை, பாடப்புத்தகம் வாங்கி தர முடியவில்லை, யூனிஃபார்ம் வாங்கி தர முடியவில்லை, அவர்களுக்கு மடிக்கணினி வாங்கி முடியவில்லை, அவர்களுக்கு மிதிவண்டி வாங்கி தர முடியவில்லை, பஸ் போக்குவரத்துக்கு பஸ் கட்டணத்தை கொடுக்க இயலவில்லை. இதையெல்லாம் தவிர்ப்பதற்காக விலையில்லாமல் மடிக்கணினி, விலையில்லாமல் மிதிவண்டி, விலையில்லாமல் பாடப்புத்தகம், விலையில்லாமல் இன்றைக்கு அவர்களுக்கு யூனிஃபார்ம், அதே போல இன்றைக்கு அவர்கள் பேருந்திலே பயணம் செய்வதற்கு அங்கே கட்டணம் இல்லாமல் பேருந்து வசதி, இப்படி பல்வேறு வசதிகள் எல்லாம் செய்து கொடுத்த காரணத்தினால் தமிழகத்திலே பிளஸ் டூ படிக்கின்ற மாணவருடைய எண்ணிக்கை கூடுதல். அதே போல்தான் இன்றைக்கு வேண்டிய இடங்களில் எல்லாம் தொலைதூரம் சென்று படிக்கக்கூடாது என்பதற்காக ரெண்டாயிரத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி ஆறிலே ஆட்சி செய்கின்ற பொழுது தன் வீட்டு அருகிலேயே ஒரு கிலோமீட்டருக்குள்ளாக ஒரு துவக்கப்பள்ளி இருக்க வேண்டும், மூன்று கிலோமீட்டருக்குள்ளாக ஒரு நடுநிலை பள்ளி இருக்க வேண்டும், ஐந்து கிலோமீட்டருக்குள்ளாக தமிழகத்திலே ஒரு உயர்நிலை பள்ளி இருக்க வேண்டும், அதே போல எட்டு கிலோமீட்டருக்குள்ளாக ஒரு மேல்நிலை பள்ளி இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்பட்ட தலைவிதான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதனுடைய பலன் இன்றைக்கு தமிழகமானது வெற்றி பெற்றிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இன்றைக்கு அதே போல கடந்த காலங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் இணைந்த மாற்றமாக இருந்தது. அன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்ட கல்லூரி தான் இங்கே தருமபுரியில் இருக்கக்கூடிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. அப்பொழுது நம்முடைய உயர்கல்விக்கு செல்கின்ற மாணவர் மாணவிகளுடைய எண்ணிக்கை குறைவு. ஆனால் இன்றைக்கு இதே தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய செயல்பாட்டின் காரணமாக பாப்பிரெட்டிப்பட்டியிலே ஒரு கலை அறிவியல் கல்லூரி, உறுப்பு கல்லூரி, அதே போல பாப்பார்பட்டியிலே ஒரு கலை, பெண்ணாவரத்து பக்கம் அருகில் பாப்பார்பட்டியிலே ஒரு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, அரூரிலே ஒரு கலை அறிவியல் கல்லூரி, பெண்களுக்கென்று தனியாக காரிமங்கலத்திலே கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, அதே போல செட்டிக்கரையிலே ஒரு பொறியியல் கல்லூரி, அதே போல இன்றைக்கு கடத்தூரிலே ஒரு பாலிடெக்னிக், அதே போல இன்றைக்கு பைசலிலே ஒரு பாலிடெக்னிக், இப்படி பல்வேறு வகையிலே அந்த மாணவ செல்வங்கள் எல்லாம் நம்முடைய மாவட்டத்துக்குள்ளே படிக்கின்ற வாய்ப்பை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உருவாக்கி தந்திருக்கிறார்கள் என்றால் நம்முடைய மாவட்டம் பின்தங்கிய மாவட்டமாக இருந்தது கல்வியிலே. இன்றைக்கு நம்முடைய மாவட்டம் தமிழகத்திற்கே ஒரு முன்னோடி மாவட்டமாக திகழ்கின்ற நிகழ்வை நம்முடைய மாவட்டத்தில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் உருவாக்கி தந்திருக்கிறார்கள் என்ற பெருமையை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்படி எண்ணற்ற வகையிலே மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நம்முடைய மாவட்டத்து மக்களுக்காகவும் தமிழக மக்களுக்காகவும் பல்வேறு திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தினார்கள். இங்கே வருகை தந்திருக்கின்ற தாய்மார்களை பார்த்து அண்ணன் பேசுகின்ற பொழுது உள்ளாட்சி அமைப்பிலே ஐம்பது சதவீதம் பெண்களுக்கு என்றும் ஆண்களுக்கு ஐம்பது சதவீதம் காட்டினார். நானும் அதை இந்த நேரத்திலே பெருமையோடு வரவேற்கின்றேன். ஏனென்றால் ஆண்களை விட பெண்கள் இங்கே அதிகமாக இருக்கிறீர்கள். இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி காலத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது பெண்களுக்கு என்று அதிகப்படியான முக்கியத்துவத்தை கொடுத்தவர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்பதை இந்த நேரத்திலே ஒரு சில உதாரணத்தை மட்டும் நான் சுட்டிக்காட்ட